Hi friends, welcome back to channel. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். பசங்க லீவில் இருந்ததுனால வீடியோ ஷூட் பண்ணி எடிட் பண்ண டைமே கிடைக்கல. இப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். இன்றைக்கி வந்துட்டு இது வந்துட்டு ஒரு சண்டே ஸ்பெஷல் வீடியோ. சண்டே எடுத்தது, இப்போ தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். தேங்காய் பால் மீன் குழம்பு சென்னாவரை போட்டு, அதுக்கப்புறமா ஒரு வவ்வால் மீன் வறுவல். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்துட்டு மீன் வந்துட்டு ஓரளவுக்கு ரீசனபிளாகவே கிடைக்கும். அதனால் வந்துட்டு நூறுரூபாய்க்கு குழம்பு மீன், நூறுரூபாய்க்கு வறுவல் மீன் வாங்கினதே அட்டகாசமான லன்ச் மீன் முடிஞ்சிருச்சு இரநூறுபாலேயே. உங்கள் ஊரில் மீன்லாம் எவ்வளோ விலை என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு மீன் குழம்பு பார்ப்போம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் அகல பாத்திரம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன் வந்துட்டு அப்போ தான் உடையாமல் இருக்கும். ஸோ அதனால் கடுகு, வெந்தயம், வடகம் போட்டு தாளித்து பெரிய வெங்காயத்தை க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன் அந்த ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு மீன் குழம்புல பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரையில் தான் சேர்ப்பேன், மீன் குழம்புல சேர்க்க மாட்டேன். ஸோ சேர்க்கலை. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி தக்காளியோட தோல்லாம் தனியாக பிரிஞ்சு மசிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்கலாம். மசாலா தனியாக சேர்க்காம ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு தனியாக தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதிலேயே உப்பும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவுக்கு முதல் தேங்காய் பால், அதாவது தேங்காய் அரைச்சி ஃபஸ்ட்டு பிழிஞ்சு எடுக்கணும் இல்லையா, அந்த தேங்காய் பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு அதுவும் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் சேர்த்துக்கலாம். மீன் வந்துட்டு ரொம்ப நேரம் வேக வேண்டாம், உடஞ்சிடும். ஸோ கொஞ்சமாக அஞ்சு டு பத்து நிமிஷம் அடுப்பு ஃபுல்லில் வச்சோனாலே மீன் வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். குழம்பு உங்களுக்கு நல்லா கட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஊற்றி சாப்பிட்ணும், நல்லா தண்ணி பதமாக இருக்கணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரியே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ஃப்ரீசரில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட உதிராமல் மசாலா நல்லா ஒட்டிடும். அதுக்கப்புறம் தோசை தவால எண்ணெய் கொஞ்சமாக போட்டு நம்ம மீன் வறுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு உடனே போட்டு வறுக்கிறத விட கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா அந்த மசாலா வந்துட்டு மீன் ஃபுல்லாக பட்டு நல்லா ஒட்டிடும். அதுக்கப்புறம் உதிர்ந்து போகாது. தோசை தவால எண்ணெய் ஊற்றி நம்ம மீனை வறுத்து எடுக்க வேண்டியதான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மீன். இது வந்துட்டு கடல் மீன், அந்த வவ்வால் கிடையாது.
இது வந்துட்டு குளத்து மீனில் கிடைக்கிற வவ்வால். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில், ஆனால் நல்லாயிருக்கும். மீன்லாம் முள் வந்துட்டு கம்மியாக இருக்கும், பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷோட கிறிஸ்பினஸ் அப்படியே கிடைக்கும். தவாவில் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மீன் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் அடுப்பை ஃபுல்லில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியமில் வச்சுக்கோங்க. தீஞ்சு போகாமல் ஆனால் நல்லா வெந்து வரும். நடுவுலலாம் அந்த மசாலா வேகாமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கு கம்மியாக ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா தோசை தவா தான் பெஸ்ட்டு. ஸோ ஃபிஷ் ஃப்ரைக்குன்னு தனியாக ஒரு தவா வச்சுக்கோங்க. இதுலேயே தோசையும் ஊற்றலாம். லைட்டாக அந்த ஸ்மெல் வரும். ஸோ மறுநாள் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆனியனை கட் பண்ணி தீத்திட்டு ஊற்றினோம் அப்படின்னா தோசையும் வரும், அந்த ஸ்மெல்லும் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். Sunday special sick மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரொம்பவே அட்டகாசமான ஒரு ரெசிபி. செகண்ட் பேட்சும் மீன் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே முடிக்கிற வேலை தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.